எலிசா சம்பவத்தை குறித்து பார்க்க போறோம். மனக்கண்கள் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை, சரிங்களா? அசிரிய ராஜாக்கு விரோதமா அங்க போகாத அங்க போகாதன்னு எலிசா அந்த ராஜாவை காப்பாத்தினால அந்த அசிரிய ராஜா பாருங்க ஒரு பெரும் கோபம் உண்டவனாகி ஒரு மனிதனை பிடிக்கிறதுக்கு, எலிசா என்பவன் ஒரு சாது, ஒரு தீர்க்கதரிசி, தேவனுக்கென்று தன்னை அர்ப்பணித்தவன். ஒரு மனிதனை பிடிக்கிறதுக்கு யார் அனுப்புறான்? ஒரு இராணுவத்தை அனுப்புறதை பார்க்கலாம். 2 ராஜாக்கள் 6:17 பாருங்க. ஒரு மனிதனை பிடிக்க ஒரு இராணுவம், சரிங்களா? ராணுவம் வந்தோடனே எலிசா பயந்து போனாரா? எலியாவை பார்க்கணும், யேசபேல் மிரட்டுறான்னு சொன்னா ஓடிட்டான். ஆனா பாருங்க, ரெட்டிப்பான வரத்தை வாங்கிய எலிசா, அந்த யேசபேல் என்ன, அசிரிய ராஜா ராணுவமே வந்தாலும் தைரியமா நிக்கிறார் பாருங்க. ஏன்னா வரம் செயல்படுகிறது அங்கே. அங்கே எலிசாவோட இருந்த அந்த வேலைக்காரனும் பயப்படுறான். ஆண்டவரே, பட்டணத்தை சுற்றிலும் ராணுவமும் குதிரையும் ரதங்களும் சூழ்ந்திருக்குது. அப்ப தேவனுடைய மனுஷன் மனக்கண்கள் திறக்கப்பட்டவன், சரிங்களா? அவன் நேர ஞானதிருஷ்டிக்காரன். அவன் பேர் என்னது? தீர்க்கதரிசிக்கு இன்னொரு பேரு ஞானதிருஷ்டி. அவன் பாருங்க ஒரு விண்ணப்பம் வைக்கிறான், கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்திருளுங்கள். உடனே ஜெபம் கேட்கப்படுறது. உடனே பாருங்க, உடனே ஒரு அற்புதம் நடந்தா எவ்வளவு பெரிய அதிசயம் நடக்கும். மழை பெய் அப்படின்னா பெய்யும். சாமுவேல் மழை பெய்யுன்னு சொன்னோடனே மழை பெய்யுது, சரிங்களா? எலியா தீ இறங்கணும்னா இறங்குது. அந்த போல தேவ மனிதர்களுடைய அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து போவோம். சோதர உடனே கண்கள் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை. மார்க் 7:36 ஒரு கொன்னை வாயுடைய செவிடன், சரிங்களா? அவன் வாயும் திக்கி திக்கி பேசுவான், காதும் கேட்காது. கர்த்தரா இயேசு கிறிஸ்து அந்த எச்சிலை உமிழ்ந்து அவன் காதுல வச்சு எப்பத்தா திறக்கப்படுவதாக சொன்ன உடனே அவன் செவிகள் திறந்ததாம். அதே போல எலிசா கரங்களை வைத்த பொழுது அவன் கண்கள், மனக்கண்கள் திறந்தது. அந்த வேலைக்காரன் முதல்ல என்ன பார்த்தான்? கண் திறக்கிறதுக்கு முன்பாக பட்டணத்தை சுற்றிலும் ராணுவமும் குதிரையும் ரதங்களும் இருக்கிறத பார்க்கலாம். கண் திறக்கப்பட்ட போது அங்க பட்டணத்தை சுற்றி இருந்தாங்க. இங்க பாருங்க, எலிசாவை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைய நிக்கிறத பார்க்கலாம். எலிசாவை சுற்றி நிக்கிற தூதர்களை தாண்டி யாராவது உள்ள வந்து அவனை தொற்ற முடியுமா? அங்க எசேக்கியா காலத்துல ஒரு தூதன் 1,85,000 பேர் வெட்டினானா. இங்க எத்தனை வீரர்கள் இருக்காங்க? சொல்ல முடியாத வீரர்கள் இருக்காங்க. யாராவது வந்து டச் பண்ணிட முடியுமா? அதான் தேவன் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். அல்லேலூயா. அதனால பாருங்க, நாம யாரு நம்ம முதல்ல நிதானிக்கணும். நான் சர்வ வல்லவருடைய பிள்ளை. அல்லேலூயா. யார் யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆவியில நடத்தப்படக்கூடிய நிலை இருந்தா நாம பார்க்கலாம், எதையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளலாம். அப்ப பாருங்க, அந்த எலிசாவுடைய வேலைக்காரனுக்கு கண் திறக்கப்பட்ட உடனே, சரிங்களா, அந்த 0 வாட்ஸ் பல்பை பார்த்தவனுக்கு ஒரு 1000 வாட்ஸ் பல்பை பார்த்தா எப்படி இருக்கும்? அதை தாண்டி அவன் பரலோகத்தை தரிசனத்தை தரிசிக்கிறான்.